நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாமக வழக்கில் யாரும் எதிர்பாரா திருப்பம், நீதிபதி போட்ட அதிரடி உத்தரவு. டாக்டர் ராமதாசும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, அன்புமணி ராமதாசும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, திமுக கைகூலிகளும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு எதிர்பாராத திருப்பம் தான் வழக்கில் நடந்திருக்குது. அது என்ன விஷயம் என்று பார்க்க போறோம். ரெண்டாவது, அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க. கட்சி யார்கிட்ட இருக்குது, யாருக்கு சொந்தம் கட்சி, இந்த விஷயங்களும் நீங்க தெரிந்து கொள்ள ஆசைப்படுவீங்க. அதையும் நான் சேர்த்தே சொல்லி போறேன் இந்த வீடியோவில். முதல்ல நீதிபதி போட்ட அதிரடி உத்தரவு. டாக்டர் ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டவர், டாக்டர் ராமதாஸ் கிட்ட இருக்கக்கூடிய பாமகவுக்கு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் முரளி சங்கர். அவரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கிறார். என்ன வழக்கு? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மகாபலிபுரத்தில் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டுறாருங்க. அது கூட்டக்கூடாதுங்க. ஏன் கூட்டக்கூடாது? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவுக்கு தலைவராக இருந்தாருங்க. மே மாதம் 28ஆம் தேதியோடு அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மே 30ஆம் தேதி தலைவர் பதவியை தானே எடுத்துக்கிட்டாருங்க. அதனால தலைவருடைய உத்தரவு இல்லாம யாரும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்டவே கூடாதுங்க. பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் தலைவர்கிட்ட தான் இருக்குதுங்கோ. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாருங்கோ. அதையெல்லாம் தாண்டி கட்சி கட்டுப்பாட்டை மீறி தமிழகத்தில் 100 நாள் நடைப்பயணம் நடத்துறாருங்க. அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுங்க. அதனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சி விதியை மீறி, கட்சி கட்டுப்பாட்டை மீறி பொதுக்குழு நடத்துவது கட்சிக்குள்ள குழப்பம் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும். அதனால இந்த பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்களால் தற்காலிகமாக பாமகவுடைய பொதுச் செயலாளர் என்று நியமிக்கப்பட்ட முரளிசங்கர் அவர்கள் போய் வழக்கு தொடுக்கின்றார். இந்த வழக்கு ஆனந்த் வெங்கடேசன் மரியாதைக்குரிய நீதியரசர்கிட்ட போகுது. நீதியரசர்கிட்ட இந்த வழக்கு அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விழாக்கிழமை நேற்று வந்து கேட்குறாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அவசர வழக்காக விசாரிக்க முடியாது, ஆனால் நாளைக்கு வேணா விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை இன்னைக்கு தள்ளி வச்சாருங்க. இந்த வழக்கு விசாரணையானது இன்னைக்கு விசாரணைக்கு வருகின்ற போது இரு தரப்பும் வந்து தங்களுடைய நியாயங்களை சொன்னாங்க. உடனடியாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை நான் அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. யார்கிட்ட கட்சி இருக்குது, யார்கிட்ட கட்சி இருந்தால் நல்லது. நம்மளை பொறுத்த வரைக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, யார்கிட்ட பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, அதை பார்த்து நான் உத்தரவு போட்டு போயிடுவேன். இந்த வழக்கு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனால் இருந்தாலும் இங்கே நடப்பது கட்சி மோதல் மாதிரி தெரியல, தந்தைக்கும் மகனுக்கும் ஏதோ மனக்கசப்பு இருப்பது போல தெரியுது. அதனால் தந்தையாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு சீசன் முடிஞ்ச பிறகு, அதாவது கோர்ட்டு நேரம் முடிஞ்ச பிறகு 5:30 மணிக்கு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் என்னுடைய அறையில் தனியாக வந்து சந்திக்க சொல்லுங்க. கட்சிக்காரங்க யாரும் வரக்கூடாது, சொந்தக்காரங்க யாரும் வரக்கூடாது, வக்கீலுங்க யாரும் வரக்கூடாது. அன்புமணி தனியாக வரணும், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஓட்டுநருடன் தனியாக வரணும், அவ்வளோதான். என் அறைக்கு வந்து தனித்தனியாக என்னை சந்திக்க சொல்லுங்க. அவருடைய பிரச்சனை என்ன என்பதை பற்றி நான் தனித்தனியாக கேட்க போகிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அடித்துக் கொள்வது தமிழகத்துக்கு நல்லது கிடையாது. எங்கோ ஒரு மனக்கசப்பு மட்டும் இருக்குது. அந்த மனக்கசப்பை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா என்று பார்க்கின்றேன். இது கட்சிக்கும் நல்லதல்ல, தமிழகத்துக்கும் நல்லதல்ல. அதனால் என்னை தனித்தனியாக வந்து சந்திக்க சொல்லுங்க அப்படின்னு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு போட்டுட்டாரு. இன்னைக்கு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கமே கலைஞ்சு போயிடுச்சு. எப்படி போடலாம் இந்த மாதிரி உத்தரவு அப்படின்னு ஊடகமானது வரிந்து கட்டுது. ஏன்னா நீதிமன்றத்துக்கும் சரி நீதியரசர்களுக்கும் சரி ஒரு சட்டம் இருக்கிறது. உறவு தொடர்பான விஷயங்களாக இருந்தால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோவை களையும் விதமாக நீதியரசர்கள் தனித்தனியாக சந்தித்து பிரச்சனை என்ன என்று கேட்கலாம் அவங்க அறையில். இங்கே பாமக இருக்கக்கூடிய எந்த நிர்வாகியாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக பேசுகிறானா? பேசுறது கிடையாது. இல்லை அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேசுகிறானா? பேசுறது கிடையாது. ஆனால் யார் இப்போ பிரிந்து நிற்கிறது? அன்புமணியும் டாக்டர் ராமதாஸ் மட்டும்தான் பிரிந்து நிற்கிறாங்க. கட்சியை உடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட GK மணி கூட வந்து பார்த்தீங்கன்னா சம்பிரதாயத்துக்காக அன்புமணி தாங்க எங்களுக்கு தலைவர், கட்சியை வழிநடத்த போகிறவரே அவர் தாங்க. ஆனால் பெரிய ஐயாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆசைப்படுறாரு, நான் இருக்கிற வரைக்கும் தலைவராக இருக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாரு. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இறங்கி வரணுமா, அப்பாவுக்கு தலைவர் பதவி விட்டு கொடுக்கணுமா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் எங்கள் சின்னையா தான் முடிவு பண்ணுவார். சின்னையா இல்லாமல் கட்சியே கிடையாதுங்க, எங்களுடைய எதிர்காலம் அவர் தானுங்க அப்படின்னு சொல்லுவான். பாமக ரெண்டா உடைக்கணும்னு சொல்லிட்டு திமுக கிட்ட பேமெண்ட் வாங்கின GK மணி கூட அப்படிதான் சொல்லுவான். அதே மாதிரி அருள், பாமக எம்எல்ஏ அருள், அவனும் அப்படிதான். அன்புமணி ராமதாஸ் கிட்ட வாங்கி கட்டி கொண்டவனும் இந்த அருள் தான். அவனை கட்சி விட்டு கூட நீக்கி விட்டாரு நம்முடைய அன்புமணி ராமதாஸ். அப்போ கூட சரி, அன்புமணி ராமதாஸ் தான் எங்களுடைய எதிர்காலம், சின்னையா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கின்னு அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக சதி பண்ணிக்கிட்டு இருப்பான். அது மட்டும் கிடையாது, இன்னொருத்தன் ஜெயராஜ ஜெயராமனு ஒருத்தன் இருக்கான், அவை தலைவர்னு சொல்லிட்டு. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக கலகம் மூட்டிட்டு இருப்பான். அவன் முழுக்க முழுக்க திமுக கைகூலி. அவனை என்ன சொல்லுவான், அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் சின்னையாங்க, அவர் இல்லைன்னா கட்சி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸா கூட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேச மாட்டாங்க. இன்னைக்கு பாமகவில் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேசுறது யாரு? டாக்டர் ராமதாஸ் மட்டும்தான். அப்போது அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் மட்டும்தான் கட்சிக்குள்ள முரண்பட்டு நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே உறவுக்காரர்கள். உறவுக்குள்ள ஒரு பிணக்க வந்தா அதை நீதியரசர்கள் கூப்பிட்டு தனித்தனியாக என்ன என்று விசாரிக்கலாம். அப்படி கூப்பிட்டு விசாரிக்கின்ற பொழுதே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
ஒருவேளை பிரச்சனை இதுதான் என்று தெரிந்து கொண்டால் தீர்ப்பு எழுதுவதற்கோ இல்லை வழக்கு நடத்துவதற்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசருக்கு உதவும். அதனால் வழக்கை கையாள்வதற்காவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தனிப்பட்ட சந்திப்புகளை எப்போதும் நிகழ்த்துவார்கள். அந்த மாதிரி தான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் பாமகவினுடைய முன்னாள் தலைவரும் இந்நாள் தலைவருமாக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் என்னுடைய அறையில் தனித்தனியாக வந்து சந்திக்க சொல்லுங்கள். ரெண்டு பேரையும் ஒன்றா உட்காரச்சுலாம் நான் பேச போகிறதில்ல, தனித்தனியாக தான் பேச போகிறேன், அவங்க கருத்தை அறிய போகிறேன். அதற்கு பிறகு பொதுக்குழு யார் நடத்தணும் யார் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கு நான் உத்தரவிடுகின்றேன். முதல்ல ராமதாஸ் வர சொல்லுங்க, அன்புமணி ராமதாஸ் வர சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரிந்து நிற்பது சரி கிடையாது அப்படின்னு வந்து நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் நல்ல எண்ணத்தில் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறாருங்க. உறவுகளாக இருந்தால் இந்த உத்தரவுகள் நிறைய பிறப்பிக்கப்பட்டிருக்குது வரலாற்றில். ஆனால் முதல் முறையாக அரசியல் கட்சிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிணக்குக்கு இந்த மாதிரி உத்தரவு போட்டு என்னை சந்திக்க சொல்லுங்க அப்படின்னு செய்திருப்பது இந்த கட்சியினுடைய அவசியத்தை ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் வந்து புரிந்து கொண்டிருக்கின்றார். உண்மையாகவே பாமக பிளவுபட்டு நிற்பது சமுதாயத்துக்கு நல்லதே கிடையாதுங்க. குறிப்பாக வன்னிய சமுதாயத்துக்கு நல்லதே கிடையாதுங்க. ஏன்னா திமுக நிறைவேற்ற வேண்டிய 10.5% அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் அடித்து கொண்டதுனால தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வன்னியர்கிட்ட போய் அது சேரவே மாட்டேங்குது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணியும் ராமதாசும் சேர்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் டாக்டர் ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ இப்போ தான் இளமை துள்ளுற மாதிரி நான் பூம்புகாரில் மகளிர் மாநாடு போட்டுமா அப்படின்னு சொல்கிறது. நாலு அல்ல கையை வச்சுக்கிட்டு சம்பாரிச்ச காசு எல்லாம் கரியாக்கின்னு உட்காந்துக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். அப்படியே ஏறி காரில் வேகமாக ஓடி போய் மாநாட்டை நடத்திட்டு புரட்சி ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வீர உரையாற்றிட்டு வந்துட்டு பாமக என் பக்கம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிடுவார் டாக்டர் ராமதாஸ். எல்லாம் ஒரு காலத்துக்கு பிறகு அடுத்தவங்க கிட்ட கைமாற்றிட்டு போகணும், கூட இருந்து வழிகாட்டணும், அதெல்லாம் கிடையாது. எவன் வேணாலும் சொல்லுவான் பிள்ளைய பற்றி, அதை கேட்டுக்கிட்டு அப்படியே ஆட வேண்டியது. நம்ம எந்த இலக்குக்காக இந்த கட்சியை தொடங்கணுமோ அந்த இலக்கு அடைஞ்சுமா அப்படின்னு தெரியாது டாக்டர் ராமதாஸுக்கு. ஆனால் ஆக மொத்தத்தில் நான் அன்புமணி ராமதாஸ் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? எவ்வளோ செல்வாக்காக வளர்த்தேன் தெரியுமா? அவனுக்கு என்ன பண்ணலை, எல்லாமே பண்ணனே, ஏன் துரோகம் பண்ணா அப்படின்னு வந்து வீட்டில் சாதாரண மனிதர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ராமதாஸுக்கு சுயநினைவு இல்லை, அவர் குழந்தையா மாறிட்டார் என்பதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? இந்த கட்சி நான் உருவாக்குனது, இந்த கட்சி நான் செதுக்குனது, வேர்வை சிந்தலை ரத்தத்தை சிந்தி வளர்த்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறார். நான் உருவாக்கின கட்சி, நான் தான் தலைவராக இருப்பேன், யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. இது சர்வாதிகாரமா? இல்லை குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்தால் போதும், அதற்கு பிறகு யார் வேண்டுமானாலும் வேட்பாளராக வரலாம், ஆனால் கட்சி பொறுப்புகளில் உழைக்கிறவன் வரட்டும்.
அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தினர் கட்சி பொறுப்புக்கு இல்லாமல் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் கூட வரட்டும் என்று அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றார். ஸோ உழைக்கிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய குரலும் கேட்கணும், எல்லாரும் இணைந்தது தான் கட்சி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறாரு. நான் தான் கட்சி உருவாக்கினேன், நான் தான் கிராம கிராமம் போனேன், நான் வேர்வை சிந்தலை, ரத்தத்தை சிந்தனை, கட்சியிலும் சரி குடும்பத்திலும் சரி அன்புமணி ராமதாஸுக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு வந்து ஏதோ பச்சை புள்ள மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பொது வழியில் குடும்ப விஷயங்களையும் மனக்கசப்புகளையும் போட்டு உடைக்கவே கூடாது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் பொய் சொல்லுவார் அப்படின்ட்டு. இந்த உலகத்தில் பொய் சொல்லாதவன் எவன் ஒத்தன் சொல்லி சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, பாமகவில் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரம் காடுவெட்டி குரு. மாவீரன் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். வன்னியர்கள் மட்டுமல்ல, ஓபிசி சமூகம் எங்கெல்லாம் இருக்குதோ அவங்க அத்தனை பேரும் கொண்டாடக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா காடுவெட்டி குரு தான். அப்படியாப்பட்டவரை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேவலப்படுத்திட்டாரு, மதிப்பே கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கத்திலும் சரி பாமகவிலும் சரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பிள்ளைக்கு எதிராக செயல்படுவதாக நினச்சிக்கிட்டு கட்சியினுடைய அடிப்படை தத்துவத்தையே உடைச்சிக்கிட்டு இருக்கிறார். அதனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவின் பெயரில் பொதுக்குழு செயற்குழுவை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறார். கட்சியும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது, அதே மாதிரி நிர்வாகிகளும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் இருக்கிறாங்க. அதனால தான் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு நடத்தக்கூடாது, 9ஆம் தேதி தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி இருக்கிறாருங்க. கட்சி நிர்வாகிகளும் பொதுக்குழு உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் டாக்டர் ராமதாஸ் கிட்ட இருந்தாங்கன்னா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுக்குழு நடத்தினா என்ன, நடத்தாட்டா என்ன, எனக்கு என்னங்க, எங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் என் பின்னாடி இருக்கிறாங்கப்பா அப்படின்னு அமைதியாக விட்டு போகலாமே. டாக்டர் ராமதாஸ் பின்னாடி யாருமே இல்லை. திமுக கிட்ட காசு வாங்கின அல்லக்கைகள் தான் 4 இருக்குது. அதை வச்சுக்கின்னு செயற்குழு பொதுக்குழு வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடத்த முடியுமா? அதனால் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் வந்து கட்சி நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. அதனால தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கார். கட்சி நிர்வாகிகள் அத்தனையும் டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருந்தாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போக மாட்டார். நீதிமன்றத்துக்கு போகிறாருனாவே கட்சி யார்கிட்ட இருக்குது, நிர்வாகி யார்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதனால் அன்புமணி ராமதாஸ் தான் பாமகவுடைய எதிர்காலம், அன்புமணி ராமதாஸ் தான் வன்னியர்களுடைய எதிர்காலம். வன்னியர்கள் என்கின்ற பொழுது அவன் திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், எந்த கட்சியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவனுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தான். ஸோ எந்த கட்சியில் இருந்தாலும் சரி அன்புமணி ராமதாஸுக்கு விசுவாசமாக இருக்கணும். நீ ஓட்டு போடு, ஓட்டு போடாட்ட போ, ஆனால் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேசவே கூடாது. இன துரோகி. மற்ற சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சமுதாய தலைவரை எப்படி மதிக்கிறாங்களோ அந்த மாதிரி வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கணும். தமிழகத்திலே பெரும்பான்மை சமூகம், ஆனால் அந்த சமூகத்துக்கு மதிப்பு கிடையாது. திரைப்படத்தில் என்ன வேண்டுமானாலும் காட்டுறான், எப்படி வேண்டுமானாலும் காட்டுறான். ஆனால் அதை எதிர்த்து நம்மளால் போராட முடியல. அதுக்கு என்ன காரணம்? சகிப்புத்தன்மை ஒன்று, ரெண்டாவது விட்டு கொடுக்கறது, மூன்றாவது ஒற்றுமை இல்லாதது. இந்த மாதிரியான தருணங்களால் தான் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமானது தனிப்பட்டு நிற்குது.
தகுதியற்ற இளைஞர்களை உருவாக்கின மாதிரி கவர்மெண்ட் வேலை வாய்ப்பும் இல்லாமல் போகுது. கடைசி வரைக்கும் விவசாய வேலைகளை மட்டுமே செய்கின்ற கூலிகளாக இருக்கின்றார்கள். இதை மாற்ற வேண்டும், படிக்க வைக்க வேண்டும், நாமளும் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருந்த பாமக இன்னைக்கு டாக்டர் ராமதாசருடைய ஈகோ காரணமாக பிளவுபட்டு நிற்கிறது. இதை ஏற்றுக்கொள்ளாத நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய அறைக்கு 5:30 மணிக்கு வாங்க, உங்கள் ரெண்டு பேருடைய கருத்தையும் தனிப்பட்ட முறையில் நான் கேட்டு தெரிந்து கொள்கின்றேன். பிறகு இந்த பொதுக்குழு நடத்தலாமா நடத்தக்கூடாதா என்பதை பற்றி சட்டப்பூர்வமாக நான் உத்தரவிடுகின்றேன் அப்படின்னு அதிரடியான உத்தரவை போட்டிருக்கின்றார். மொத்தத்தில் ஒன்றுத்துக்கு உதவாத கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியை தொடங்கி தேர்தலுக்கு தயாராக இருக்கின்ற பொழுது பாமக தனித்து தேர்தல் களத்தில் நின்று 4 எம்எல்ஏ பெற்ற அந்த கடந்த காலங்கள்லாம் கடந்து போய் இன்னைக்கு கட்சி எங்கிட்டுக்குதா உங்ககிட்டக்குதா என்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீதியரசனுடைய முன்னெடுப்பு வெற்றி பெற வேண்டும். அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை என்பதை பற்றி வெளிப்படையாக நீதியரசர்கிட்ட சொல்லணும். அதை நீதியரசர்கள் புரிந்து கொண்டு அன்புமணி ராமதாஸுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் நல்ல அறிவுரை வழங்க வேண்டும். இந்த சந்திப்பின் மூலமாக பாமகவுடைய அடிதடிகள் முடிவுக்கு வரணும். பிறகு வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக எதிராக ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக களமிறங்க வேண்டும். அதற்கு பிறகு தமிழக அரசியல் களமானது அதிரும். அதற்கு பிறகு அரசியல் மாற்றம் நிகழும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. வன்னியர்களுடைய வாழ்வு சிறக்கும் என்பதில் மாற்று கருத்தும் இருக்க முடியவே முடியாது. பார்க்கலாம். ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர் அவர்கள் புனிதமான ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் டாக்டர் ராமதாஸ் ஒத்து வருவாரா என்பது தெரியலை. எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகிட்ட ஆலோசனை நடத்தி விட்டு தான் இந்த சந்திப்புக்கு நாங்கள் தயாராகணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. என்ன நடக்க போதும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.